Tamil Oli சொந்தங்களுக்கு வணக்கம். தமிழொலியின் இன்றைய இரவு நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். குறைவடையும் இளம் பெருந்தோட்ட தொழிலாளர்கள் ரஞ்சித் சியாமலப்பட்டிய சுட்டிக்காட்டு. இலங்கையில் அறிமுகமாகும் புதிய வரி. பாடசாலை மாணவர்கள் தகராறு கத்திக்குத்தில் முடிந்தது, விசாரணைகள் தீவிரம். அரசு தனியார் துறையினரின் கொடுப்பனவு தொடர்பில் ரணில் கருத்து. சாரதிகளுக்கான முக்கிய அறிவிப்பு. வெளிநாட்டவர் உட்பட ஐவருக்கு போலீசார் வலைவீச்சு. இலங்கையில் பகல் கொள்ளைகளால் அச்சத்தில் மக்கள். தென்னிலங்கை அரசியலில் பரபரப்பு, ஜனாதிபதி தேர்தல் பிற்போடப்படுமா? தொடர்பான விரிவான செய்திகள். பெருந்தோட்ட தொழிலுக்கான பயிற்சி பெற்ற இளம் தொழிலாளர்கள் இல்லாதது பாரிய பிரச்சினையாக மாறியுள்ளதாகவும், பெருந்தோட்டங்களில் உள்ள இளைஞர் சமூகத்தில் பலர் வேறு தொழில்களுக்கு திரும்பியுள்ளதாகவும் அரசு பெருந்தோட்ட முயற்சியாண்மை மறுசீரமைப்பு அமைச்சர் ரஞ்சித் சியாமலப்பட்டிய தெரிவித்துள்ளார். நியாயமான சம்பளம் மற்றும் முறையான வசதிகளின்மை காரணமாக இளம் திறமையான தொழிலாளர்கள் பெருந்தோட்ட தேயிலை தொழிலை விட்டு வெளியேறுவதாக தோட்ட முகாமைத்துவ நிறுவனம் தெரிவித்துள்ளது. இந்த சூழ்நிலையில் சில உள்ளூர் தேயிலை தோட்டங்களில் 20 முதல் 30 வயது வரையிலான இளம் பயிற்சி பெற்ற தொழிலாளர்களின் எண்ணிக்கை 4% கீழ் குறைந்துள்ளதாக நிறுவனம் குறிப்பிட்டுள்ளது. இதேவேளை 5 பிராந்திய பெருந்தோட்ட நிறுவனங்களின் தகவல்களின் பிரகாரம் அவற்றில் பணிபுரியும் 20 வயதுக்கும் 30 வயதுக்கும் இடைப்பட்ட ஊழியர்களின் எண்ணிக்கை ஒரு நிறுவனத்தில் உள்ள மொத்த ஊழியர்களின் எண்ணிக்கையில் 3.8 வீதமாகவும் மற்றொரு நிறுவனத்தில் 4.4 வீதமாகவும் காணப்படுவதாக அமைச்சர் குறிப்பிட்டுள்ளார். அத்துடன் மற்ற 3 நிறுவனங்களிலும் பயிற்சி பெற்ற இளம் தொழிலாளர்களின் எண்ணிக்கை 6.3 தொடக்கம் 6.5 மற்றும் 9.3% என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். இலங்கையில் சர்வதேச நாணய நிதியம் 2025ஆம் ஆண்டு ஏப்ரல் 1ஆம் தேதி முதல் குடியிருப்பு சொத்துக்களுக்கு விதிக்கப்படும் வாடகை வருமான வரியை அறிமுகப்படுத்த தீர்மானித்துள்ளது. 2026ஆம் ஆண்டுக்குள் இந்த வரி முறையை முழுமையாக நடைமுறைப்படுத்த இலங்கை இலக்கு வைத்துள்ளதாக சர்வதேச நாணய நிதியம் தெரிவித்துள்ளது. இலங்கையின் அரசாங்க வருவாயை அதிகரிக்கும் நடவடிக்கையாக இந்த பிரேரணை சமர்ப்பிக்கப்பட்டுள்ளது. இலங்கையுடனான கடன் வசதி திட்டத்தின் இரண்டாவது மீளாய்வின் பின்னர் வெளியிடப்பட்ட அறிக்கையில் இந்த விடயம் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
இரு மாணவர்களுக்கிடையில் ஏற்பட்ட தகராறில் கத்தி குத்துக்கு இலக்கான மாணவர் ஒருவர் காயமடைந்துள்ளார். சம்பவத்தில் காயமடைந்த மாணவன் கண்டி பொது வைத்தியசாலையின் தீவிர சிகிச்சை பிரிவில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். கண்டி பிரதேசத்தில் உள்ள பாடசாலை ஒன்றிற்கு முன்பாக இந்த சம்பவம் இடம்பெற்றுள்ளதாக போலீசார் மேலும் தெரிவித்தனர். 16 வயதுடைய பாடசாலை மாணவனே காயமடைந்த நிலையில் சிகிச்சைக்காக வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். தகராறுக்கான காரணம் இதுவரை கண்டறியப்படவில்லை என தெரிவிக்கும் போலீசார் சம்பவம் தொடர்பில் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. நாம் அரசு ஊழியர்களுக்கு 10,000 ரூபாய் கொடுப்பனவை வழங்கினோம். தனியார் துறையினரும் அதை பின்பற்றி உள்ளனர் என அதிபர் ரணில் விக்ரமசிங்க தெரிவித்துள்ளார். அத்துடன் தோட்ட தொழிலாளர்களின் நாளாந்த சம்பளத்தை அதிகரிக்கவும் அரசாங்கம் உத்தரவிட்டுள்ளது என்றும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் மேற்கண்டவாறு குறிப்பிட்டுள்ளார். அவர் மேலும் தெரிவிக்கையில், சர்வதேச நாணய நிதியத்துடன் இணைந்து நாம் எடுத்த நடவடிக்கைகளின் முதன்மையான பயனாளிகள் இலங்கையின் பொதுமக்களே என்பதை உறுதிப்படுத்த விரும்புகிறேன். அவர்கள்தான் அதிகம் பாதிக்கப்பட்டார்கள். தொழிலை இழந்து சொத்துக்களை அடகு வைத்து நிலத்தை விற்க வேண்டிய நிலை அவர்களுக்கு ஏற்பட்டது. அதற்காகவே பணம் கீழ்மட்டம் நோக்கி செல்வதை உறுதி செய்ய வேண்டும் என்று நான் குறிப்பிட்டேன். ரூபாவை ஸ்திரப்படுத்துவதும் வட்டி விகிதங்களை குறைப்பதும் நன்மைகளில் ஒன்றாகியுள்ளது. உலக வங்கியின் உதவியுடன் சமூக நலன்புரி பயன்களை 3 மடங்காக உயர்த்தியுள்ளோம். 18 லட்சம் குடும்பங்களில் இருந்து 24 லட்சம் குடும்பங்களாக அதிகரிக்கப்பட்டுள்ளது. அது மிகவும் கீழ்மட்டம் வரை விஸ்தரிக்கப்பட்டுள்ளது. நாம் அரசு ஊழியர்களுக்கு 10,000 ரூபாய் கொடுப்பனவை வழங்கினோம். தனியார் துறையினரும் அதை பின்பற்றியுள்ளனர். தோட்ட தொழிலாளர்களின் நாளாந்த சம்பளத்தை அதிகரிக்கவும் அரசாங்கம் உத்தரவிட்டுள்ளது. இதனை எதிர்த்து அரசாங்கத்தின் தீர்மானத்திற்கு தடை உத்தரவு கோரி தோட்ட நிறுவனங்களால் நீதிமன்றத்தில் வழக்கு தொடரப்பட்ட நிலையில் அந்த வழக்கை நீதிமன்றம் தள்ளுபடி செய்துள்ளது. எனவே குறைந்தபட்ச தொகை கிடைக்கும் என்பதை உறுதி செய்துள்ளோம். மாவட்ட அபிவிருத்திக்கும் நிதி ஒதுக்கினோம். கிராமங்களில் வீதிகள் அல்லது கட்டிடங்களை நிர்மாணிப்பதற்கு பன்முகப்படுத்தப்பட்ட நிதி மூலம் இவை வழங்கப்பட்டுள்ளன. அப்பகுதியில் உள்ள சிறு ஒப்பந்தக்காரர்களுக்கும் மற்றும் ஏனையவர்களுக்கும் பணம் புழங்குவதற்காகத்தான் நியாயமான தொகை மக்களுக்கு வழங்கப்பட்டுள்ளது என தெரிவித்துள்ளார். கொகிவல சந்தியின் இரண்டாம் மேம்பாலத்தின் எஞ்சிய திருத்தப் பணிகள் இன்று முதல் முன்னெடுக்கப்படவுள்ளன. இதனால் குறித்த வீதியுடனான போக்குவரத்தை மட்டுப்படுத்துவதற்கு நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக காவல்துறை தெரிவித்துள்ளது. 2 மாதங்களுக்கு இந்த திருத்த பணிகள் முன்னெடுக்கப்பட உள்ளன. எனவே கொகிவல சந்தியூடாக ஹொரணை கொழும்பு பிரதான வீதியில் பயணிக்கும் சாரதிகள் மாற்று வீதியை பயன்படுத்துமாறு அறிவுறுத்தப்பட்டுள்ளனர். அதே நேரம் பொது பயணிகள் போக்குவரத்திற்காக மாத்திரம் ஹொரணை கொழும்பு பிரதான வீதி திறந்திருக்கும் என காவல்துறை குறிப்பிட்டுள்ளது. இந்த காலப்பகுதியில் கனரக வாகனங்களும் இந்த வீதியில் அனுமதிக்கப்பட மாட்டாது என காவல்துறை தெரிவித்துள்ளது.
மாதுரோயா தேசிய பூங்காவிற்குள் மயிலொன்றை அறுத்து அதன் இறைச்சியை வறுத்து அதனை உட்கொண்ட வெளிநாட்டவர் ஒருவர் உட்பட வேடுவ சமூகத்தை சேர்ந்த 5 பேரை போலீசார் தேடி வருகின்றனர். 2019ஆம் ஆண்டு அல்லது 2020ஆம் ஆண்டில் நடந்ததாக கூறப்படும் இந்த சம்பவம் சமூக ஊடகங்களில் பகிரப்பட்ட காணொலி காட்சிகளால் வெளிச்சத்துக்கு வந்துள்ளது. இந்த காணொலியை 8 மில்லியனுக்கும் அதிகமான பார்வையாளர்கள் பார்த்துள்ளனர். இந்நிலையில் பொதுமக்களின் கோரிக்கையை அடுத்தே விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டுள்ளன. அத்துடன் வனவிலங்கு காப்பாளர் கெனானிஸ்கல WM Kumarasiri Wijekoon Mahiyangana நீதவான் நீதிமன்றத்துக்கு இது தொடர்பில் முறைப்பாட்டை செய்துள்ளார். பாதுகாக்கப்பட்ட இனமாக அறிவிக்கப்பட்ட மயிலை வேட்டையாடுவதில் சமூகத்தின் பாரம்பரிய வேட்டை கருவிகளான வில் மற்றும் அம்பு பயன்படுத்தப்பட்டுள்ளதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். இந்த காணொலியின்படி பழங்குடி சமூகத்தின் பாரம்பரிய முறைப்படி மயிலை வறுத்து தேனில் குழைத்து உட்கொள்வது காட்டப்பட்டுள்ளது. மொரட்டுமுல பிரதேசத்தில் உள்ள நகைக்கடையொன்றில் இன்று காலை மோட்டார் சைக்கிளில் வந்த இருவர் கொள்ளையிட முற்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவிக்கின்றனர். அந்த கடையின் பாதுகாப்பு அதிகாரியை அச்சுறுத்தி போத்தல் போன்ற ஒன்றை காட்டி பெண் ஊழியரை பயமுறுத்தியுள்ளனர். இந்நிலையில் உடனடியாக அங்கிருந்த மற்ற பெண் ஊழியர்கள் போலீஸ் நிலையத்துக்கான அறிவிப்பு மணியை அடித்துள்ளனர். பின்னர் 2 கொள்ளையர்களும் தப்பி சென்றதாக போலீசார் தெரிவித்தனர். மொரட்டுமுல்ல போலீசாரும் மொரட்டுவ போலீசாரும் இணைந்து மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். இந்நிலையில் பகலில் இவ்வாறான கொள்ளை சம்பவங்கள் மக்கள் மத்தியில் அச்சத்தை ஏற்படுத்தியுள்ளது. ஜனாதிபதியின் பதவி காலத்தை மேலும் ஒரு வருடத்திற்கு நீடிப்பது தொடர்பில் தற்போது ரகசிய கலந்துரையாடல்கள் இடம்பெற்று வருவதாக கொழும்பு அரசியல் வட்டார தகவல்கள் தெரிவிக்கின்றன. சர்வஜன வாக்கெடுப்பின்றி நாடாளுமன்றத்தின் 3/2 பெரும்பான்மையுடன் மாத்திரமே போதுமான சாத்தியம் குறித்து இங்கு கவனம் செலுத்தப்பட்டுள்ளது. இது தொடர்பாக சட்ட வல்லுநர்களிடம் ஏற்கனவே ஆலோசனை நடத்தப்பட்டுள்ளதாகவும் அந்த தகவல்கள் கூறுகின்றன. இதனூடாக ஜனாதிபதியின் பதவிக்காலத்தை 5-இலிருந்து 6 வருடங்களாக நீடிக்க வாய்ப்புள்ளதாகவும் அதனை சுட்டிக்காட்டியுள்ளனர். 19வது திருத்த சட்டத்தில் பொது வாக்கெடுப்பு இன்றி ஜனாதிபதியின் பதவிக்காலம் 6-இலிருந்து 5 ஆண்டுகளாக குறைக்கப்பட்டதால் மீண்டும் அதே போன்று 5-இலிருந்து 6ஆக அதிகரிக்க முடியும் எனவும் சட்ட வல்லுநர்கள் கூறியதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. எனினும் நாடாளுமன்றத்தில் 3/2 பெரும்பான்மை பலத்தை இழந்ததால் அது தேசிய முக்கியத்துவம் வாய்ந்த விஷயமாக சர்வஜன வாக்கெடுப்பு நடத்த வேண்டி வரும் எனவும் அந்த தகவல்கள் கூறுகின்றன. இத்துடன் தமிழொலியின் இன்றைய இரவு நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ந்தும் செய்திகளை அறிந்து கொள்ள தமிழொலி ஊடகத்துடன் இணைந்திருங்கள். நன்றி.